அடுத்த செய்தியாக நல்பந்த் மசூதி, அது குறித்து ஸ்ரீ டிவியில் சில தினங்களுக்கு முன்பு தான் நம்ம ஒரு செய்தி எடுத்திருந்தோம். இப்போ அதில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத கருத்துக்களை பேசக்கூடிய இதயத்துல்லாவை இன்னும் ஏன் அந்த கமிட்டியில் இருந்து நீக்கவில்லை அப்படின்னு பாபு சேட் ஒரு கடிதத்தையே வக்போர்டுக்கு அவர் எழுதி அனுப்பியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்னது மாதிரி ஏற்கனவே இந்த நல்பந்த் மசூதி எல்லிஸ் ரோட்ல இருக்கு. இது குறித்தன புகார் பாபு ஷேக் சேட்டு, அதாவது முகமது ரஃபீக் என்னும் பாபு சேட் புகார் அளித்தார். இது குறித்து ஏற்கனவே பாலகௌதமன் பேசியிருக்கிறாரு. அப்புறம் நானும் ஓமாமொழி ஜெயராமன் அவர்களும் எடுத்த நியூஸில் கூட சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய அந்த இளைஞர்களே கூட பல பேர் நம்மளை பற்றி எப்படியெல்லாம் கமெண்ட் போட்டாங்கன்னு தெரியும். இன்னும் நீங்கள் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தர்மசாலாவை பற்றி பேசுங்கடா, இது என்னடா பேசுங்க, அதை பற்றி பேசுறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தர்மசாலாவை பத்தி பேசுங்களேன் பார்க்கலாம்.
இன்னொன்று, நம்ம தர்மசாலாவை ஆதரித்து எந்த வீடியோவும் போடலை அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அது பேசலை, முட்டை கொடுத்து எதுவும் பேசலை, வரட்டும் முழுசா அது சம்மந்தமா பேசலாம், அது ஒரு பக்கம்.
முட்டு கொடுத்து எதுவும் சொல்லல,
சரி, இப்ப அவங்களுக்காக நீங்க ஏன் பேசுறீங்க? பாபு சேட்டு உங்களுக்கு வேண்டப்பட்டவர், அவருக்காக ஏன் பேசுறீங்கன்னா, நம்ம பாத்தீங்கன்னா ஈவன் கிறிஸ்தவர்களுக்காகவும் பல இடங்களை பேசுறோம். அதாவது யாருடைய வழிபாட்டு உரிமை தடுக்கப்படுகிறதோ, அது எந்த மதத்தை சார்ந்தவளாக இருந்தாலும், அவங்க வந்து ஒரு சின்ன செக்டா இருக்கலாம், பெரிய செக்டா இருக்கலாம், இல்லை வேற யாராவது அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்களுடைய வழிபாட்டை தடுக்கக்கூடிய வகையில இருந்தால் அவங்களுக்காக நம்ம குரல் கொடுத்துருக்கோம். கிறிஸ்தவர்களாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து செட்டிஸ் கார்டன் மாஸ்க் அல்லது நல்பந்த் மாஸ்க் அப்படிங்கிறாங்க. இதை வந்து பரம்பரையாக முத்தவள்ளிகள் இதை வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க.
நிர்வகிக்கிறாங்க.
இதை வந்து சட்ட விரோதமாக இதை வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கிறது நீங்க சொல்லக்கூடிய அந்த இதயத்துல்லா அப்படிங்கிறவர், இணையத்துல்லா ஷெரீப் அப்படிங்கிறவர். இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபு சேட் வந்து கடந்த 9/5/2025, 21/5/2025, 9/6/2025 3 முறை ரிமைண்டராக வந்து வக்ஃப் வாரியத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
வக்ஃப் வாரியத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்காரு.
எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சரி, இந்த இணையத்துல்லா ஷெரீப் அப்படிங்கிறவர் யார், எங்க அவரை போய் அடிப்படைவாதன்னு சும்மா அப்படியே சொல்லிட்டா அது அவர் வந்து பயான்லாம் கொடுக்கிறாரு, ஒரு கொஞ்சம் ஆக்ரோஷமாக பயான் கொடுத்தா அவர் வந்து அடிப்படைவாதியா ஆகி விடுவாரா அப்படின்னு கேட்கலாம்ல, கேட்பாங்க தானே, கேட்பாங்கல்ல.
கமெண்ட்ல வந்து கேட்பாங்கல்ல,
அவங்களுக்கு பதில் சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து செக்ரட்டரி இதுல அப்படின்னா தமிழ்நாடு பழனி பாபா கழகம் அப்படின்னு இருக்கு. இந்த பழனி பாபா யார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழகத்துல மிக பெரிய அளவிலே அடிப்படைவாத இஸ்லாமியர்களை அதனுடைய மூளை செலவை செய்து பல குண்டு வெடிப்புகள், கொலையில இதெல்லாம் ஈடுபடுவதற்கு ரேடிகலைஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது அவர் தான். ஜிகாத் கமிட்டினே ஒரு அமைப்பு, அது தடை செய்யப்பட்டது, அதிலிருந்து உருவானது அல்லுமா. அந்த கதையை வந்து பெருசாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த இணையத்துல்லா அவருடைய சகோதரர் பேர் வந்து நியமத்துல்லா ஷெரீஃப்னு. இவர் வந்து அல்உமாவோடு சென்னை பாம் பிளாஸ்ட்ல அக்யூஸ்டாக அவர் இருந்தவர் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இணையத்துல்லா மீது ஒரு வழக்கு இருக்கிறது. என்னன்னா, இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை அவர் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஹசன் அலி அக்பர் அப்படிங்கிறவர் அவருடைய இடத்தை ஆக்குப்பைனா அது கோர்ட்டு வந்து அவர் மீது தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொன்னதுனால அவர் மீது ஒரு வழக்கும் இருக்கிறது. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் இந்த காப்பியெல்லாம் கூட இருக்குது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இந்த இணையத்துல்லா அவர்கள் அந்த மசூதியை கைப்பற்றினதுக்கு பிறகு அது எலெக்ஷன் ஒன்று நடக்குது. அதுல வந்து இவங்க இது பண்ணி இவரை வந்து எப்படியோ, அதாவது இவரை நீக்கிட்டு பாபு சேட்டை நீக்கிட்டு இவரை எப்படியோ கொண்டு வராங்க. அவர் மீது வந்து அலிகேஷன் சொல்றாங்க, இவர் வந்து சொத்து விஷயங்களை வந்து வக்ஃப் போர்டுக்கு ஒழுங்கா தகவல் சொல்ல, இவர் அதுக்கான அந்த அவங்க நடத்தக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணல அப்படி இப்படின்னு. சரின்னு இவரை கொண்டு வந்து வச்சதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னா, இவங்களுடைய வழிபாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கு. இவங்க வந்து சன்னி அந்த வழிபாட்டு முறை, சூஃபி அந்த வழிபாட்டு முறை. இவங்க வந்த பிறகு இதையெல்லாம் வந்து காஃபீர்கள், இவங்க வந்து இவங்களுடைய வழிபாடு என்பது இஸ்லாத்திற்கு விரோதமானது அப்படின்னு சொல்லக்கூடிய பயான்களை தொடர்ச்சியாக யாரு அந்த
யாரு காலம் காலமாக வழிபாட்டு முறையில ம் ம்
சர்ச் அந்த அந்த மசூதியே சுன்னி மசூதி அவங்களுடைய வழிபாடு தப்புன்னு இதை ஆக்குப்பை பண்ண இணையத்துல்லா தொடர்ச்சியாக இந்த இது பண்றாரு.
ம்
இது குறித்து பல முறை நான் புகார் சொல்லியிருக்கிறேன், இதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது.
ம்
சரி, ரீசண்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்னும் சொல்லப்போனா ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாரு. என்னன்னா, இவர் உள்ள வந்த பிறகு ஏற்கனவே இந்த மசூதிக்குள்ளார தப்லீகி ஜமாத் இவங்கெல்லாம் வரக்கூடாது, சலாஃபி இந்த வகுப்பை சார்ந்த இஸ்லாமியர்கள் இங்க மூளை சிலை ரேடிகலைசேஷன் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இங்க வரக்கூடாது அப்படின்னு போர்டு வச்சிருந்தோம். வந்தவுடனே அதை நீக்கிட்டு எங்களுடைய மசூதியை எங்க வழிபாடு செய்யக்கூடாதுங்கிறத மாதிரி கொண்டு வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா ஒரு டாக்டர் ஒரு சம்பந்தமா ஐ கேம்ப் கூட நடத்துனாங்க, காலித் அகமதுன்னு நினைக்கிறேன். அவரை வைத்துக்கொண்டு எங்களுடைய சூஃபி மற்றும் சுன்னி வழிபாட்டு முறைகளை வந்து தவறாக பேசி அதை வந்து பயான்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லாம் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் அப்படிங்கிறப்ப நம்ம மீது இப்ப மதத்தை கேட்டுதான் பயங்கரவாதி சுட்டான், பார்த்தீர்களா இந்த இஸ்லாமியர்கள் எப்படி இருக்காங்க பாருன்னு பொது புத்தியில பல விஷயங்கள் அவங்க சொல்றாங்க. நாம் இந்த பயங்கரவாத செயலை கண்டிக்கிறோம், நமக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எவனோ தான் பாகிஸ்தான்ல இருந்து வந்து டெரரிஸ்ட் பண்ணியிருக்கான், அதுக்காக இங்கே வந்து எல்லிஸ் ரோட்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பொறுப்பேற்க முடியாது. அவன் அந்த அதனால நம்ம இதை கண்டிப்போம், நீங்க பயான்ல அதை சொல்லணும் அப்படின்னா அதை செய்யவில்லை.
அதே நேரத்துல இதற்கு முன்பு இஸ்ரேல் வந்து காசா அந்த பாலஸ்தீன் இருக்கும் பொழுது பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய வகையில நம்ம என்ன செய்யணும், இஸ்ரேல என்ன பண்ணணும், அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி காசாவுக்கு ஆதரவாக வந்து இன்ஸ்டிகேட் பண்ணக்கூடிய வகையில பயான் கொடுக்கப்பட்டது, அதற்கான ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு இந்த பாபு சேட் சொல்றார். இதையெல்லாம் சேர்த்து வச்சுதானே நான் புகார் கொடுத்தேன், இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இன்னும் இவர் இன்னும் இந்த இடத்துல இருப்பது இன்னும் பல பயங்கரவாத மூளை செலவு செய்யக்கூடிய இளைஞர்களை உருவாக்கக்கூடிய வேலையை தான் இவர் செய்யறாரு. அதனால அவரை அந்த பதவியிலிருந்து அவர் இருக்கிறதே அவருடைய டேர்ம் முடிஞ்சிருச்சு. டேர்ம் முடிஞ்ச பிறகும் அவர் எதுக்கு அந்த பதவியில் இருக்கிறார், அவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது ஏற்கனவே உங்க வக்ஃப் போர்டில் போய் புகார் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து சக்கீரா அவங்க வந்து இதை நாங்கள் எடுத்துக்கவே மாட்டோம் அந்த புகாரை அப்படின்னு. மீண்டும் அவர் அனுப்பிச்சிருக்கார், சிஏஓவுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில மீண்டும் பொழுது புகார் கொடுத்திருக்கிறார். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, அவர் அதாவது ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு முறை, சுன்னி, சுன்னத் ஜமாத், சூஃபி. இப்ப சூஃபின்னா திரும்ப திரும்ப சூஃபிங்கிறீங்களே யாரு அப்படின்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் இருக்கார்ல, அவர் தான். அவர் எது எதுக்கோ ட்வீட் போடுறாரு. இப்ப அவர் என்ன பண்ணோம், அப்ப பாத்தீங்கன்னா நாகூர் தர்காவுக்கு போறாரு, ஆந்திரால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தர்காவுக்கு போறாரு. இவர் என்ன பண்ணலாம், நான் ஒரு சூஃபி வழிபாட்டு இருக்கேன், நான் அந்த எல்லிஸ் ரோடு இந்த மசூதிக்கு வந்து நல்பந்து மசூதியில வந்து நான் வந்து வழிபட போகிறேன் அப்படின்னு.
நான் வழிபடக்கூடிய
சரி, பல பேர் புகார் இப்படி சொல்றாங்கன்னா நம்மளுடைய வழிபாட்டுக்கே இங்க வந்து பிரச்சனையா இருக்குது, நம்மளை வந்து காஃபிர்கள் என்று சொல்கிறார்களே அப்படின்னு கேஸே போடுறாரு ஒருத்தர். அப்படின்னா அவருக்கு ஆதரவாக ஒரு ட்வீட் பண்ணலாம்ல, நாம் வந்து எப்படிப்பட்ட நாட்டுல இருக்கோம், ஜனநாயகத்தை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாட்டுல இருக்கோம், அனைவருக்கும் வழிபாட்டு உரிமை இருக்கிறது, நானும் ஒரு சூஃபி, அந்த சூஃபியில இருக்கிறதுனாலதான் என்னால அந்த சூஃபி இசையையே வந்து தமிழ் திரையுலகில கொண்டு வர முடியுது. எவ்வளவோ இஸ்லாமிய பாடல்களையும் போட்டிருக்காரு. ஐயப்பன் பாடல் வேணா அவர் போடுறதுக்கு கொஞ்சம் அவருக்கு நெருடலா இருக்கும், சூஃபி பாடல்கள்லாம் கூட போட்டிருக்காரு. அவர் ஒரு ட்வீட் பண்ணலாம்ல, எனக்கு கேட்டா பாபு சேட்டுக்கு அவர் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறது, ஏன்னா அவர் மீது ஃபத்வா பிறப்பித்திருப்பதாகெல்லாம் செய்திகள் வருகிறது. அதனால அவருக்கு ஆதரவாக இப்ப ஏஆர் ரஹ்மான் ஒரு ட்வீட் போடுறாருன்னு வச்சுங்க, அது எந்த அளவுக்கு ரீச் ஆகும். இப்ப ஏஆர் ரஹ்மான் ட்வீட் போடுறாருன்னா உடனே ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா பாபு சேட் கொடுத்த வக்ஃப் போர்டுல கொடுத்த புகார் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாம இருக்கலாம், இல்ல உளவுத்துறை ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய தேவ ஆசீர்வாதத்திற்கு தெரியாம இருக்கலாம். இப்ப ஏஆர் ரஹ்மான் ட்வீட் போடுறாருன்னு வச்சுங்க, தானே தெரிஞ்சிடும், பாரியா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர் எடுத்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஒரு மசூதியில ரேடிகலைசேஷன் நடக்கிறது அப்படின்னு ஒருத்தர் புகார் கொடுக்கிறார், ஒரு எச்சரிக்கிறார் இந்த கவர்மெண்ட்டுக்கு, உளவுத்துறைக்கு, முதல்வருக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக சொல்லியிருக்கார். நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஏற்கனவே எங்க பேர் மேல கெட்ட பேரா இருக்குங்க, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புலேருந்து அதுக்கு பிறகு நடந்த சிலிண்டர் குண்டு, எல்லாரும் எங்களை சந்தேகமா பாக்குறாங்க, இனி அப்படி ஒரு நிகழ்வு தமிழகத்துல நடந்துடக்கூடாது. ஆனா அது நடக்கக்கூடிய வகையில ஒருத்தவங்க வந்து மூளை செலவிக்கூடிய பயான்லாம் நடந்துகிட்டு இருக்கு, வந்து கவனிங்க பாருங்க அப்படின்னு ஒருத்தர் கொடுக்குறாரு. நீங்க அதன் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாது? அப்படின்னா ரேடிகலைசேஷன் ஆகுவதற்கு நீங்களே அனுமதிக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதானே எழுகிறது. தமிழக காவல்துறை உற்று நோக்கும், இதன் மீது இனிமேலாவது நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்புறோம். இன்னும் இப்ப இத நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரேடிகலைசேஷன் நடக்குது அப்படின்னு ஒருத்தர் புகார் சொல்றாரு, அதன் மீது நடவடிக்கை எடுக்கலன்னா இப்ப அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை பொதுத்தளத்துல யாரு தான் வந்து பேசும்? இப்ப அவருக்கே பாதுகாப்பு இல்லை. பயான்லயே கூட சொன்னா தனிப்பட்ட முறையிலும் அவருக்கு வந்து ஃபத்வா பிறப்பிச்சிருக்கிறதாக சொல்றாங்க.
பிறப்பிக்கப்பட்டு
இப்ப அவருக்கே உயிருக்கோ ஏதோ ஒரு ஆபத்து, அவர் மீது ஒரு தாக்குதலே நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அந்த இடத்துல இருந்து யாரு உண்மையை சொல்லுவா?
இந்த தகவலும் வராமல் போய்விடும்,
போயிடும். அப்படின்னா இப்ப இவங்க எல்லாமே சொல்லுவாங்க அது ஒரு சோர்ஸ், இது ஒரு சோர்ஸ்ன்னு போலீஸ் சொல்லுமே. இப்ப உங்களுக்கு யார் இந்த தகவலை சொல்லுவா? தைரியமாக யாரு அந்த சமுதாயத்தை? இப்போ ஒரு சமூகத்திலிருந்தே இப்ப பாத்தீங்கன்னா பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. என்னன்னா அந்த ஜாதி ஆணவ கொலைன்னு நடந்த உடனே ஒரு வீடியோ போடுறாங்க. அது எப்பொழுதும் போகக்கூடிய வியூஸை விட பல மடங்கு போயிருக்கு.
பல மடங்கு அதிகமாக போகும்.
இப்ப நீங்க, நான் ஒரு சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன். காரணம் என்ன? நம்ம இந்து மதத்துல இரண்டு ஜாதி அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனை என்று சொல்லப்படுகிறது. அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது ஜாதி பிரச்சனைன்னு வச்சுப்போம். இது சம்பந்தமாக தைரியமாக ஒரு யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் இந்த ஜாதி பிரச்சனை, இது வந்து ஆணவ கொலை, இப்படி எல்லாம் நடக்கிறது சரியா அப்படின்னு சட்டையரா அவங்க சொல்லியிருக்காங்க. பெரிய இதா சொல்லலையேன்னா சட்டையராக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்களால தைரியமா சொல்ல முடியும். இதுக்கே சில மிரட்டல்கள் வருது, அவருக்கு நம்ம ஆதரவாக நிற்போம் அப்படின்னு பல பேர் இப்பொழுது ஆதரவு சோசியல் மீடியால பல விஷயங்களை எழுத்தாளர்கள் காட்டாத தைரியத்தை அந்த யூடியூப் சேனல் இரண்டு இளைஞர்கள் காட்டியிருக்கிறார்கள். இனிமேலாவது நீங்கள் எழுதுவீர்களா அப்படின்லாம் பல பேர் சோசியல் மீடியால எழுதுறாங்க. தைரியமா அவங்க பண்ணாங்க. இப்ப நம்மள்ட்ட ஒரு கேள்வி, இது வந்து அங்க சொன்னா எதுக்கு இதை கேட்கறீங்கன்னு கேட்க கூடாது. ஏன்னா நேற்று உள்பட நம்ம பார்த்திருக்கோம், மத்திய பிரதேசத்தில் நடந்திருக்கு லவ் ஜிகாத் இதே மாதிரி நடக்குதுன்னு வச்சுங்க. இந்த லவ் ஜிகாத்துக்கு எதிராகவும் அவர்கள் இதே மாதிரி வீடியோ போடுவாங்களான்னு நம்ம கேட்க முடியாது. அவங்க போட மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும், அது வேற.
இல்ல அந்த அளவுக்கு தைரியம் அவங்களுக்கு அதுல இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல.
அது போட மாட்டாங்க, அது பிரச்சனை வரும்னு. நான் என்ன சொல்றேன், ஒரு இந்து மதத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தைரியமாக அவங்களால போட முடியுது.
ஏன்னா ஒரு பெருவாரியான மக்கள் அதற்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன், இஸ்லாத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தைரியமாக ஒருத்தர் சொல்றாரு, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை, அவருக்கு ஆதரவாக இந்த அரசு இல்லைன்னா நாளைக்கு அந்த பக்கத்துல இருந்து யாரு வந்து தைரியமாக பேசுவார்கள்?
வேற ஒரு குரல் கிளம்பவே கிளம்பாது.
இப்ப கோட்டை அமீர் அவார்டுன்னு நீங்க சும்மா சுதந்திர தினத்துல கொடுக்கலாம், யாரு கொடுப்பீங்க? ஃபேக்ட் செக்குங்கிற பேர்ல பொய்யான செய்தியை கொடுக்குற ஆளுக்கு நீங்க ஜுபைருக்கு கொடுத்தீங்க. ஆனா இது போல தைரியமாக இருக்கக்கூடிய யாருக்காக நீங்க அவார்டு கொடுப்பீங்களான்னு நமக்கு தெரியல. காவல்துறை உற்று நோக்க வேண்டும், உளவுத்துறையும் ரொம்ப உஷாராக இதை கவனிக்க வேண்டும், அவருக்கு நியாயத்தை வழங்க வேண்டும். குறிப்பாக அந்த செக்ட் சுன்னத் ஜமாத் அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்களுடைய வழிபாட்டு முறைங்கிறது வந்து ஷிர்கு, காஃபிர்கள் அப்படின்னு பயான்லே சொல்றது எந்த வகையில சரி அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். தமிழக அரசு கண்காணிக்கும், நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம்.